Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் விலை ஏறிட்டே இருக்குங்க. என்ன தான் பண்ணுறது, நான் கோல்டு வாங்கலாமா வேணாவா அப்படின்ட்டு குழம்பிட்டு இருக்க மக்களுக்கு ஒரு தெளிவான வீடியோவாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி டைமில் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த மாதிரி வீடியோ பண்ணுறதுக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. ஆனால் நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அதில் பெஸ்ட்டான ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தங்கத்தில் மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நம்ம பல விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலயமா நம்மளோட மணியை வந்து மல்டிபிள் வந்து பண்ணலாம். ஸோ அதெல்லாமும் தெளிவாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் கோல்டு காயினாக வாங்கிக்கோங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம செய்கூலி சேதாரம் இதெல்லாம் கொடுத்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு பதிலாக வெறும் கோல்டு காயினாக வாங்கி தங்கத்தை சேவ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை நான் ஆபரணமாக தான் வாங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன்னா ரொம்ப வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கக்கூடிய ஜுவல்லரியாக பார்த்து வாங்கிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்குதுன்னு வச்சுப்போமே, அதை வந்து நான் வீட்டில் வச்சுருந்தேன்னா அது அப்படியே தான் இருக்க போகுது. அதுவே நான் வந்து ஃபிக்ஸடில் போடுறேன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு நம்மளால் அதை எடுக்க முடியாது. அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் மட்டுமே நமக்கு கிடைக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். அதுவே நான் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா நான் எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாள்லேயே அது வந்து மல்டிபிள் ஆகவும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கம்மியான கிராமில் வந்து ஜுவல்லரி வாங்கிட்டு வந்துட்டு அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே அது கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பவும் எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு வேறு கலெக்ஷன் வந்து வாங்கிட்டு வருவாங்க. இதில் வந்து நிறைய லாஸ் தான் நமக்கு ஏற்படும். நம்மளால் வந்து கம்மியான கிராம்ஸில் வாங்க முடியும் அப்படின்னும் போது கண்டிப்பாக கோல்டு காயினாக வந்து வாங்கி வச்சுட்டோன்னா அது நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம ஃப்யூச்சரில் வந்து வாங்கும்போது அந்த காயினை யூஸ் பண்ணி பெரிய கோல்டாக வந்து வாங்கிக்கலாம். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம் தான். ஆனால் கோல்டில் மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு அமௌண்ட் இருக்குன்னு வச்சுப்போமே, இதுக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபாய் சொன்னேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குது, இல்லை ஒரு மூணு லட்ச ரூபாய் இருக்குன்னா நம்ம வந்து ஒரு லேண்டு வந்து வாங்கி வைக்கலாம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் சைடில் லேண்டு வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் அந்த லேண்டை வந்து வாங்குறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த லேண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது அது வந்து இன்க்ரிமெண்ட் ஆகுமா, அந்த இடம் வந்து டெவலப் ஆகிறதுக்கு ஏதாவது சோர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனித்து ரிசர்ச் பண்ணி வந்து வாங்குங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நான் கோல்டாக வாங்கி வச்சிட்றேன் அப்படின்னும் போது நான் ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன். என்னோடய அப்பா என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு லேண்டை சேல் பண்ணிவிட்டு நாங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் அவுட்டர் சைடாக இருக்கக்கூடிய இடத்துல ரொம்பவே கம்மியான அமௌண்ட்டில் ஒரு லேண்ட் வந்து வாங்கினார். எந்த அமௌண்ட்டுக்கு வந்து லேண்ட் வாங்கினாரோ சேம் அதே அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ஜுவல்லரியும் வந்து வாங்கினார். ஏன் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு குண்டுமணி தங்கம் கூட எங்கள் அப்பா வாங்கினதே கிடையாது. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஏன்னா அப்போ இருந்த சூழ்நிலையில் எங்களை படிக்க வைக்கிறதுக்கும் வீட்டு செலவுக்குமே அவர் சம்பாதிக்கிறது வந்து வந்து சரியாயிடுச்சு. ஸோ அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு அவுட்டர் சைடில் இடம் வாங்கியிருந்தார் பார்த்தீங்களா, அதை வந்து இன்றைக்கி அதை சேல் பண்ணிவிட்டு ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு வந்து இன்னொரு இடம் வந்து வாங்கினார். அதே மூணு லட்ச ரூபாய்க்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து நகையும் வாங்கிட்டார். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து டபுள் மடங்காக வந்து லேண்டு வந்து ஏறிடுச்சு. பட் ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மட்டும்தான் ஏறி இருக்குது. ஆனால் லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் இடத்த போய் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டோம். நகையை பார்த்தோன்னா நம்ம எல்லாருக்குமே ஆசை தாங்க, எவ்வளோ இருந்தாலும் பத்தாது வாங்கணும் தான் தோணும். ஆனால் நமக்கு வந்து கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம வந்து போடுற அமௌண்ட்டு நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து நகையை வந்து வாங்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்காக நகை வாங்குகிறோம் அப்படின்றம்போது நகையில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் வேறு ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தவறவே தவறாதீங்க. ஏன்னா இதை விட அதில் நமக்கு வந்து நிறைய பணம் திரும்பி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தயவு செஞ்சு ஏமாத்துறவங்க கிட்ட மட்டும் போய் மாட்டிக்காதீங்க. நீங்கள் கொடுத்தா நான் நான் வந்து பார்த்திங்கன்னா பத்து வட்டி கொடுக்குறேன், மாதம் மாதம் கரெக்டாக கொடுத்துருவான், ஃப்ரெண்டு சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தவறான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிடாதீங்க. நம்ம போட்ட மொத்தமே இழக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதிகமாக பேராசைப்படாமல் ரொம்பவே அளவாக கிடைக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது நிறைவாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் எதிர்பாருங்க. எல்லாருக்குமே ஒரு ஆசை தாங்க. திடீர்னு வந்து ஒரு நம்ம எதிர்பார்க்காத அமௌண்ட் ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது ஏன் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதா? நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு அது வந்து நம்ம தள்ளும். ஆனால் நம்ம அந்த வந்து தப்பை வந்து பண்ணவே கூடாது. ஏன்னா நல்லா யோசிங்க, நம்ம ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோம், அவங்களால மாதம் மாதம் பத்தாயிரரூபா கொடுக்க முடியுமா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். சில பேர் வந்து ஏமாற்றுவாங்க, அந்த மாதிரி வருமானம் வர மாதிரிலாம் காட்டுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. எப்போவுமே வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் பார்க்காம நம்ம கொடுக்கக்கூடிய முதல் வந்து நிரந்தரமாக இருக்குமான்னு தெரிஞ்சுட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுங்கள். அதனால தான் பெரும்பாலும் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஜுவல்லரியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அதை வந்து ஜுவல்லாக வாங்காமல் காயினாக வாங்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சருக்கு அப்படின்னும் போது காயினாக வாங்குறது பெஸ்ட்டு. பட் ஜுவல்லரியாக வாங்குறீங்கன்னா அதை வந்து செய்கூலி சேதாரம்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நல்ல ஜுவல்லரியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.